ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கிறீங்க? எல்லோருக்கும் என்னுடைய அஹ், வணக்கங்கள். இன்றும் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாள் ஒரு கசப்பான அனுபவம் உள்ள நாள் என்று உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் வந்தால் எம் எல்லோருக்கும் நினைவுக்கு வருகின்ற ஒரே ஒரு விஷயம் இந்த சுனாமி தான். சூறாவளி எப்படி இருக்குமோ என்பது அஹ், தெரியுமோ தெரியாதோ, ஆனால் சுனாமியை பற்றி இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் நமது கண்ணுக்கு முன்னால் பல அஹ், சம்பவங்களை, பல துயர சம்பவங்களை நிகழ்த்தி விட்டு சென்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் தான், ஒரு நிகழ்வு தான் இந்த சுனாமி பேரலைகள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இதே போன்ற ஒரு நாள், அதாவது கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு மறுநாள் காலையிலே தூங்கி விழித்தவர்களுக்கு காத்திருந்த மிகப்பெரிய சோகம்தான் இந்த சுனாமி அனர்த்தம். இந்த சுனாமியை பொறுத்தளவிலே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்திய பெருங்கடலிலே ஏற்பட்ட மிகப்பெரிய நில அதிர்வு, ஒன்பது தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து இலங்கை, இந்தியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற உலகின் பதினான்கு நாடுகளின் கரையோரங்களை துவம்சம் செய்த இந்த பேரலைகள் மறக்க முடியாத நிகழ்வுகளாக பார்க்கப்படுகிறது. உண்மையாக இலங்கைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினது. கிட்டத்தட்ட முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஐந்து லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். சிலரின் முகவரிகள் இன்னும் தெரியாமல் இருக்கிறது. அந்த அளவுக்கு மிகவும் மறக்க முடியாத கரைபடிந்த நினைவுகளாக இந்த சுனாமி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளில் நிகழ்ந்த இந்த சம்பவத்திலே உயிரிழந்த சகிதான நமது உறவுகளுக்காக நாம் பிரார்த்திக்கின்றோம். இன்று பூராகவும் நினைவு கூறுகின்ற நிகழ்வுகள் கரையோர பகுதிகளிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையிலே நானும் அதை நினைவுபடுத்துகின்றேன். இந்த சுனாமி அனர்த்தத்தை பொறுத்தளவிலே இது போ நினைக்கின்ற ஒரே ஒரு விஷயம், இது போன்ற ஒரு அனர்த்தம் மீண்டும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பது தான் எல்லோரும் விரும்புகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு அதிர்ச்சி, பேர் அதிர்ச்சியை உருவாக்கிய ஒரு சம்பவம் தான் இந்த சுனாமி அனர்த்தம். அதுவும் இலங்கையின் கரையோர பகுதிகளிலே பதினான்கு மாவட்டங்களில் பாரிய சேதத்தை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக பல பச்சிளம் குழந்தைகளை கூட காவிச் சென்றதுதான் இன்றும் மறக்க முடியாத நிகழ்வுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. சுனாமி அனர்த்தத்தில் உயிரிழந்த எம் உறவுகளுக்காக நாங்கள் பிரார்த்திக்கின்றோம்.